ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 1945லேருந்து 1975 வரைக்கும் வெளிவந்த திரைப்படங்களில் அதிக பொருட்செலவில் மிக பிரம்மாண்டமாக தயாரித்த 10 திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10வது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா TR Rajakumari, Ranjan, MK Radha, Kalaivanar TA Madhuram, VN Janaki போன்ற நட்சத்திர பட்டாளங்கள் நடித்து SS Vasan இயக்கி தயாரித்த சந்திரலேகா. இந்த படம் பார்த்தீங்கன்னா 1943ல ஆரம்பிச்சு 1948ல தான் இந்த படம் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட துணை நடிகர்கள், 100க்கும் மேற்பட்ட குதிரைகள், யானைகள், சர்க்கஸ் காட்சி அப்படின்னு சொல்லி இந்த படத்தை அதிக பொருட்செலவுல மிக பிரம்மாண்டமா தயாரிச்சிருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரான SS Vasan அவர்கள். இந்த படத்தை பத்தி முக்கியமா சொல்லணும்னா அந்த காலத்துல 5 லட்ச ரூபா இருந்தாலே ஒரு முழு படத்தை எடுத்துடலாம். ஆனா இந்த படத்துல வர கிளைமேக்ஸ் நடன காட்சிக்கு மட்டுமே 5 லட்ச ரூபா செலவு பண்ணி மிக பிரம்மாண்டமா கொடுத்திருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரான SS Vasan அவர்கள். ஒன்பதாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1953ஆம் வருஷம் SS Vasan தயாரிப்புல கொத்தமங்கலம் சுப்பு இயக்கத்துல KP Sundarambal ஔவையாராக நடித்த ஔவையார் திரைப்படம்.
ஐயனே அன்புக்கு மெய்யனே வினை தீர்க்கும் துய்ய.
தமிழ் சினிமால அதிக துணை நடிகர்களை கொண்டு உருவாக்கிய முதல் திரைப்படம் தான் ஔவையார். அதே போல இந்த படத்துல ஔவையாராக நடிக்க KP Sundarambal வாங்கிய சம்பளம் மட்டும் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய். இந்த அளவுக்கு துணை நடிகர்ல வேற எந்த தமிழ் திரைப்படத்துல பார்க்க முடியும்னு தெரியல. இந்த படத்துல முக்கியமா சொல்லணும்னா இந்த படத்துல கிளைமேக்ஸ்ல வர இந்த யானை காட்சி தான். அதாவது கிட்டத்தட்ட 100 யானைகள் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரண்மனையை இடிக்கிறது போல ஒரு காட்சி இருக்கும். இந்த காட்சி பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல தமிழ் சினிமாவையே திரும்பி பார்க்க வச்சுது அப்படின்னு சொல்லலாம். அந்த நேரத்துல அதிகமான பொருட்செலவுல மிக பிரம்மாண்டமா தயாரிக்கக்கூடிய ஒரு சில தயாரிப்பாளர்கள்ல ரொம்பவே முக்கியமானவர் தான் SS Vasan. எட்டாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1956ஆம் வருஷம் MGR Bhanumathi Chakrapani நடிப்புல வெளிவந்த அலிபாபாவும் 40 திருடர்களும். இந்த படம் தான் தமிழ் சினிமாவிலேயே வெளிவந்த முதல் வண்ண திரைப்படம். இந்த படத்தை TR Sundaram அவர்கள் இயக்கி தயாரிச்சிருந்தாரு. அது வரைக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் படத்தையே பார்த்திருந்த மக்களுக்கு கலர்ல இந்த படத்தை முதல் தடவையா பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது.
இந்த படத்துல பார்த்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்ட குதிரைகள், மந்திரம் சொன்னா திறக்கிற மிக பிரம்மாண்டமான பாதாள குகை, அந்த குகைக்குள்ள தண்ணி மேல நடக்கிற ஒரு பாதை, 1000க்கும் மேற்பட்ட கலைப்பொருட்கள், மலை மேல மிக பிரம்மாண்டமான அரண்மனை அப்படின்னு சொல்லி டிஆர் சுந்தரம் இந்த படத்தை மிக பிரம்மாண்டமா கொடுத்திருப்பாரு. டிஆர் சுந்தரம் இயக்கத்துல எம்ஜிஆர் நடித்த கடைசி திரைப்படமும் அலிபாபாவும் 40 திருடரும் தான். ஏழாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1959ஆம் வருஷம் சிவாஜியோட அற்புதமான நடிப்பில் பிஆர் பந்துலு இயக்கத்தில் வெளிவந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த படத்துல சிவாஜி கூட ஜெமினி பத்மினி சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. முதல் முதல் சுதந்திர போராட்ட வீர கதையை கலர்ல எடுத்து ரிலீஸ் பண்ண திரைப்படம் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழ் இனம்.
இந்த படத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரண்மனை, பீரங்கி, துப்பாக்கி, 100க்கும் மேற்பட்ட குதிரைகள், 1000க்கும் மேற்பட்ட துணை நடிகர்கள் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக கொடுத்திருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரான பிஆர் பந்துலு அவர்கள். இந்த படத்துல வீரபாண்டிய கட்டபொம்மனா சிவாஜி நடிச்சார் அப்படின்னு சொல்றதை விட வாழ்ந்தார் அப்படின்னு தான் சொல்லியாகணும்.
பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பதுக்கு சிந்தி.
ஆறாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா MGR, Bhanumathi, Nambiar, MN Rajam, PS Veerappa நடிப்பில் வெளியான நாடோடி மன்னன். இந்த படத்தை எம்ஜிஆர் இயக்கி தயாரித்து டபுள் ஆக்ஷனில் ரொம்பவே அற்புதமாக நடிச்சிருப்பாரு.
நீ யார்? நாடோடி.
இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் கடைசி 40 நிமிஷம் மட்டும் கலர்லேயும் ரொம்பவே அற்புதமாக எடுத்திருப்பாரு. அதாவது இந்த படத்தில் கன்னித்தீவு, கழுகுமலை, மிகப்பெரிய அருவி, அருவி மேலே பாலம் சொல்லி இந்த படத்தை எவ்வளோ பிரம்மாண்டமாக தர முடியுமோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கொடுத்திருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இந்த படத்துல தான் சரோஜாதேவியை எம்ஜிஆர் கதாநாயகியா அறிமுகப்படுத்தியிருப்பாரு. இந்த படம் வெளிவந்து ஓடினால் மண்ணை, ஓடாவிட்டால் நாடோடி சொல்லி இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக வெளியிட்டு அதில் வெற்றியும் அடைஞ்சு தமிழ் சினிமாவைய தன் பக்கம் திரும்பி பார்க்க வச்சிருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரும் இயக்குனரும் கதாநாயகனுமான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அஞ்சாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1969ஆம் வருஷம் சிவாஜி காஞ்சனா நடிப்பில் ஸ்ரீதரோட பிரம்மாண்டமான இயக்கத்தில் வெளிவந்த சிவந்தமன். தமிழ் சினிமாவில் முதல் முதல் ஃபாரின்ல போய் ஷூட் பண்ண திரைப்படம் தான் சிவந்தமன். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரி வீடு, செயற்கையாறு, திவான் மாளிகை, மன்னர் மாளிகை, ஹெலிகாப்டர் சண்டை காட்சி, 1000க்கும் மேற்பட்ட துணை நடிகர்கள், மைசூர்ல பலூன் சண்டை அப்படின்னு சொல்லி இந்த படத்தை மிக பிரம்மாண்டமா கொடுத்திருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரும் இயக்குனருமான ஸ்ரீதர் அவர்கள்.
நாலாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1965ஆம் வருஷம் முதல் முதல் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடிப்பில் வெளியான ஆயிரத்தில் ஒருவன். பி ஆர் பந்துலு கடன் சுமையில் இருக்கும்போது எம்ஜிஆர் நடித்து தந்த பிரம்மாண்டமான திரைப்படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். இந்த படம் தான் எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி சேர்ந்து இசையமைத்த கடைசி திரைப்படம். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா மூங்கிலால் கட்டப்பட்ட வீடு, அரண்மனை, கோவா கடற்கரை, கப்பல் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ரொம்பவே பிரம்மாண்டமாக கொடுத்திருப்பாரு இந்த படத்தோட இயக்குனரும் தயாரிப்பாளருமான பி ஆர் பந்துலு அவர்கள். முதல் ரிலீஸ் மட்டும் இல்ல, செகண்ட் ரிலீஸ்லயும் 100 நாட்கள் மேல ஓடிய பிரம்மாண்டமான திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்புல வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன். மூணாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1972ஆம் வருஷம் சிவாஜி வாணிஸ்ரீ நடிப்பில் பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் வெளிவந்த வசந்த மாளிகை. இந்த படத்தை டி ராமநாயுடு அவர்கள் தயாரிச்சிருப்பாரு. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா சிவாஜி கிட்டத்தட்ட 50 காஸ்டியூம் மேல யூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்காகவே ஒரு மிகப்பெரிய மாளிகையை செட்டு போட்டு அந்த மாளிகையை சுத்தி நடக்கிற மாதிரி கதை அமைச்சிருப்பாங்க. சிவாஜி நடிப்புல பிரம்மாண்டமான திரைப்படங்கள் வரிசையில ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் வசந்த மாளிகை.
இந்த மாளிகை
ரெண்டாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1969ஆம் வருஷம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட அட்டகாசமான நடிப்புல எம்ஜிஆர் தயாரிப்புல கே சங்கர் இயக்கத்துல வெளிவந்த அடிமை பெண். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் அரண்மனை, பாலைவனம், ஒட்டகங்கள், குதிரைகள், கிளைமாக்ஸ்ல சிங்கத்து கூட சண்டை காட்சி அப்படின்னு சொல்லி மிக பிரம்மாண்டமா கொடுத்திருப்பாரு இந்த படத்தோட தயாரிப்பாளரான மக்கள் திலகம் எம்ஜிஆர். அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா பாகுபலிக்கு நிகராக ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணி அதுல வெற்றி அடைஞ்சிருப்பாரு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
தலைவன் பேரை சொல்ல உடனே என்ன பக்தி, என்ன பயம்.
முதல் இடத்துல என்ன படம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1973ஆம் வருஷம் எம்ஜிஆர் தயாரிப்பில் எம்ஜிஆர் இயக்கத்தில் எம்ஜிஆர் மஞ்சுளா சந்திரகலா லதா நடிப்பில் வெளிவந்த மிக பிரம்மாண்டமான திரைப்படமான உலகம் சுற்றும் வாலிபன். முழுக்க முழுக்க வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட முதல் தமிழ் திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். அதாவது ஜப்பான், தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க வெளியூர்லயே ஷூட் பண்ணியிருப்பாரு இந்த படத்தோட இயக்குனரான மக்கள் திலகம் எம்ஜிஆர். அதாவது போஸ்டரே இல்லாம ரிலீஸ் ஆன முதலும் கடைசியுமான பிரம்மாண்டமான திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். இந்த படம் மட்டும் பிரம்மாண்டம் கிடையாதுங்க, இந்த படத்தோட வசூலும் மிக பிரம்மாண்டம் தான். அது வரைக்கும் பார்க்காத வசூலை காண்பித்த முதல் திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதிக பொருட்செலவில் மிக பிரம்மாண்டமாக வெளிவந்த 10 திரைப்படங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்த்துக்கிறோம். நீங்கள் தேட்டரில் பார்த்து மிக பிரம்மாண்டமாக இருந்த திரைப்படம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.